நோய் தொற்று அதிகரித்து விடக்கூடாது என்பதற்காகவே திமுக தலைவர் கருணாநிதியை நேரில் பார்ப்பதற்கு யாரும் அனுமதிக்கப்படவில்லை என திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan விளக்கம் அளித்துள்ளார். நுரையீரல் தொற்றால் மூச்சு விடுவதில் ஏற்பட்ட சிரமம் காரணமாக திமுக தலைவர் கருணாநிதி சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள காவேரி மருத்துவமனையில் கடந்த 15ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நலம் குறித்து விசாரிப்பதற்காக அரசியல் கட்சி தலைவர்கள், திரையுலக பிரபலங்கள் என பலரும் தினமும் காவேரி மருத்துவமனைக்கு வந்து செல்கின்றனர். நேற்றும் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் திமுக தலைவர் கருணாநிதியின் உடல்நலம் குறித்து விசாரிப்பதற்காக காவேரி மருத்துவமனைக்கு வந்திருந்தனர்.
மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதை பார்ப்பதற்காக நான் வந்தேன். இதற்கு முன்பாக வீட்டிலும் அவர்களை சென்று நான் நேரடியாக சந்தித்தேன். இன்று மருத்துவமனையில் அவர்கள் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். பூரண குணமடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் 2 நாளில் அவர்கள் வீடு திரும்பலாம் என்கின்ற அளவுக்கு உடல்நிலை முன்னேற்றம் அடைந்திருப்பது மகிழ்ச்சி தருகின்றது.
நல்லா இருக்காரு, நமக்கு அதானே வேணும். நல்லா இருக்காரு. பெரியார் ராஜாஜி வழியில் 90 வயசு தாண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிற அகில இந்திய மகத்தான தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். வாழ்க்கையை போராட்டம் சொல்லுவாங்க, போராட்டமே அவருடைய வாழ்க்கை ஆகி போச்சு. இப்போ போராடிட்டு இருக்காரு, சீக்கிரம் வந்துடுவார். வணக்கம்.
சோகத்தில் தான் இருக்கோம் நம்ம. அப்படி இருந்தாலும் அவர் கூடிய சீக்கிரம் வந்து நல்லா வருவாருங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம எல்லாருக்குமே இருக்குது. எல்லாரோட பிரேயர்ஸும் அங்கே இருக்குது. எங்களெல்லாம் பார்க்கும்போது என்னோட இனிய நண்பர் கணேசனோட பசங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர் பேரை சொல்லி கூப்பிடக்கூடிய அளவுக்கு வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற அத்தனை பசங்க மேலேயும் ரொம்ப பிரியமாக பழகுவார்.
இதற்கிடையே கருணாநிதியின் உடல்நலம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan கருணாநிதியின் உடல்நலம் நன்கு தேறி வருவதாக தெரிவித்தார். நோய் தொற்று அதிகரித்துவிடக் கூடாது என்பதற்காகவே அவரை பார்க்க யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை என்றும் TKS Elangovan விளக்கம் அளித்தார்.
தலைவர் கலைஞர் அவர்களுடைய உடல்நிலையில் தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்பட்டு வருகிறது. மருத்துவர் தொடர்ந்து மருத்துவர் கண்காணிப்பிலேயே இருக்கிறார். அங்கே இந்த தொற்று வந்துவிடக்கூடாது என்பதற்காக மற்றவர்கள் அவர் தங்கி இருக்கிற அவர் இருக்கிற அந்த அறைக்கு செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. ஆனால் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். 2 நாட்களிலே வீடு திரும்பக்கூடிய சூழ்நிலை இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறார்.